கற்றதனால் ஆய பயன். கற்றோர் பக்தியுடன் இறை வழிபாடு செய்பவர்களாகவும் நல்ல ஒழுக்க நெறிகளில் பயணிப்பவர்களாகவும் இருத்தல் வேண்டும். இந்த நிலைகளில் நின்று வழுவும் கற்றோர் பெற்ற கல்வியால் பயனேதும் இல்லை. ஆர்கலியுலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலிற் சிறந்ததன்று ஒழுக்கமுடைமை என்பது மதுரைக் கடலூர் கிழாரின் முதுமொழிக் காஞ்சி. கற்றதனாலாய பயனென் கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் என்பது திருவள்ளுவரின் திருக்குறள். கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே சுழலுறும் அவை அஞ்சான் கல்வி இனிதே மிக்காரைச் சேர்தல் மிகமான முன்னினிதே என்பவை பூதஞ்சேந்தனாரது இனியவை நாற்பது. உற்றுழி உதவியும் உறுபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. பிறப்போ என்ன உடன் வயிற்று உள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் திரியும். ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருக என்னாது அவருள் அறிவுடையோன் ஆறு அரசும் செல்லும். வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கண்படுமே என்பது ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் புறநானூறு. நாட்பால் குலத்தின் மேற்பால் ஒருவன் கற்றிலனாயின் கீழிருப்பவனே. எக்குடிப்பிறப்பினும் ஜாவரேயாயினும் அக்குடியில் கற்றோரை மேல் வருக என்பர். அறிவுடை ஒருவனை அரசனும் விரும்பும் என்பவை அதிவீரராம பாண்டியனின் வெற்றி வேட்கை. ஒருவர் கற்ற கல்வி அவருக்கு உரிய நேரத்தில் கை கொடுக்கும் பொழுதுதான் கற்றதனால் ஆய பயனை பெறுவர். கற்றோர் நிறைந்த அவையிலே ஒருவர் தாம் கற்ற கல்வியினை அவைக்கு அஞ்சாது தைரியமாக பேசுவதும் அவ்வாறு பேசுகின்ற பொழுதில் கற்ற விடயங்கள் நினைவிற்கு வருவதும் இனிமையைத் தரும். அத்தோடு கற்றோருடன் சுற்றம் சூழ வாழ்வதும் இனிமையானதேயாம். ஒருவர் எந்த குடியில் பிறந்தவராயினும் அவர் கற்று அறிவுடையோராக திகழும் பொழுது சமூகம் அவரை உயர்வானவராகவே போற்றும். ஒரு தேசத்தில் நல்லாட்சி இடம்பெறுவதற்கு அறிவாற்றல் உள்ள அரசனும் அறிவாற்றல் உள்ளவர்களின் வழிகாட்டலும் இன்றியமையாதது. ஒரு தாய் தான் பெற்ற பிள்ளைகள் எல்லோர் மீதும் சமமாகவே அன்பு காட்டுவர். ஈன்ற பொழுதில் பெரிதும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் எனக் கேட்டதாய் என்னும் திருக்குறள் ஒரு தாய் குழந்தையை பெற்றெடுத்த பொழுதிலும் அடையும் பெரும் மகிழ்வை காட்டிலும் அப்பிள்ளை வளர்ந்து சான்றோனாகிய செய்தியை கேட்டு அடையும் மகிழ்ச்சி மிக அதிகம். இவ்வாறான பிள்ளை மீது தாய் அதிக பாசத்தை காட்டுவார். ஆகவே ஒருவர் கற்பதனூடாகத்தான் வீட்டிலும் சரி, நாட்டிலும் சரி, வெளிநாடுகளிலும் சரி சிறப்புடன் பயன்மிக்க வாழ்வை வாழ முடியும். இவ்வாறான உயரிய சிறப்பினை பெற்றுக்கொள்வதற்கு ஒருவருக்கு நல்ல ஆசான் கிடைக்கப்பெற வேண்டும். மாணவன் அவ்வாசானுக்கு வேண்டிய உதவிகளை வழங்கி விருப்பத்தோடு கற்று உயர்நிலை அடைதல் வேண்டும். கல்வியில் தேர்ச்சிகள் பெறுவதற்கு கல்வி தெய்வமாகிய கலைமகளின் அருள் அவசியமானது. குமரகுருபரர் சகலகலாவல்லி மாலையில் சொல்விற்பனமும் அவதானமும் கவி சொல்லவல்ல நல்வித்தையும் தந்து அடிமை கொள்வாய் நளியாசனம் சேர் செல்விற்கரிதன்றொரு காலமும் சிதையாமை நல்கும் கல்வி பெருஞ்செல்வப்பேறே சகலகலாவல்லியே என்ற பாடல் ஊடாக கல்வியினை சரஸ்வதி தேவியிடம் வேண்டி நிற்கின்றார். மேலும் அபிராமிப்பட்டர் அபிராமித்தாயிடம் சகல செல்வ யோகங்களையும் வேண்டி பாடியபோது கலியாத கல்வியும் என்று அழியாச் செல்வமாகிய கல்வியினையே முதலில் கேட்டார். நாமும் இறை அருளுடன் கற்று கற்றதனால் ஆய பயனை பெறுவோம். நன்றி.